மைனர் பொண்ணு ஒரு பொண்ணை வந்து லவ் பண்றேன்னு சொல்றதை வந்து ஏற்றுக்க கொள்ள முடியாத ஒரு விஷயம். பிளேடால அறுத்துட்டு அவர் தூக்கு மாட்டிக்கிட்டாரு.
ம்.
அப்புறம் இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நினைவு தெரிஞ்சு சத்தம் போட்டு பக்கத்து பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து காப்பாத்துங்க, இவங்களே எடுத்த முடிவா, இல்லை யாருன்னா கொலை பண்ணாங்களா, இல்லை இதுக்கு வந்து யாராவது வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் விசாரணையில் தான் வந்து தெரிய வரும். போலீஸ் விசாரணையில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணோம், எங்கள் ரெண்டு பேருடைய பெற்றோர்கள் வந்து இதை வந்து ஏற்றுக்கல.
ம். Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலோட சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இந்த ஜாதி மதம் அப்படின்றது இன்னமும் இந்த தமிழகத்துல இப்பயும் நம்ம நிறைய கொலைகள் பார்த்துட்டு இருக்கோம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கரூர்ல வந்து பிளஸ் டூ படிக்கிற பொண்ணும் ஒரு இளைஞரும் வந்து லவ் பண்ணியிருக்காங்க. அந்த லவ்வுக்கு வீட்டில் மறுப்பு தெரிவிச்சதால ரெண்டு பேருமே வந்து உயிரை விடணுன்ற முடிவெடுத்து அவங்க வீட்டிலேயே போய் அந்த தற்கொலை முயற்சியும் பண்ணியிருக்காங்க. அதுல வசந்தகுமார்ன்றவர் வந்து உயிரை விட்டுட்டு இருக்காரு. அந்த பொண்ணு பாதி உசுரோட இப்ப இருக்கு சார். இந்த பிரச்சனையை நம்ம எப்படி பார்க்கலாம்? இப்பவும் இந்த ஜாதி மதம் இந்த ஜாதி வெறியெல்லாம் இருக்குன்றதை நம்மளால ஏற்றுக்க முடியுதா?
இதெல்லாம் வந்து ஏற்றுக்குமே வந்து முடியாத ஒரு விஷயங்கள் ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட், அவங்க ப்ளஸ் டூ.
சின்ன
இந்த வயசில் வந்து காதல் அப்படின்றதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். சட்டத்தில் அது வந்து இடம் கிடையாது. மிஞ்சி போனால் என்ன பதினேழு வயசு இருக்கும் அந்த பொண்ணுக்கு.
ம்.
பதினேழு வயசு பதினெட்டு வயசுன்றது தான் வந்து மினிமம் வயசு சட்டத்துக்கு வந்து தேவையான ஒரு வயது.
அப்பதான் நமக்கு அந்த புரிதலே வரும். காதல்னா என்ன,
ஆ புரிதலே வரும். அப்படின்னு சொல்லும்போது இது காதலன்னு சொல்ல முடியுமா? காதலன்னு சொல்ல முடியாது.
வயசு கோளாறு சொல்லுங்க.
ஏன்னா இது பன்னெண்டாவது படிக்கிற பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு வயசு, மேச்சரே ஆகலை, மைனர். மைனர் பொண்ணு ஒரு பொண்ணை வந்து லவ் பண்றேன்னு சொல்றதை வந்து ஏற்றுக்க கொள்ள முடியாத ஒரு விஷயம் முதல்ல. ரெண்டாவது, அந் இவங்க வந்து இவங்களுடைய காதல் வந்து பெற்றோர்கள் ஏத்துக்கல அப்படின்றத விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வெளியில வரக்கூடிய தகவல்கள் நமக்கு.
ம்.
அவங்க வந்து பெற்றோர்கள் அந்த பொண்ணு பெற்றவங்களோ இல்லை அந்த பையனை பெற்றவங்களோ என்ன சொல்லியிருப்பாங்க, இல்லை அந்த பையனுக்கு என்ன வயசுன்றது நமக்கு இன்னும் சரியா தெரியல. அவனும் இப்போ அதே வயசுல இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், படிக்கிற வயசுல உங்களுக்கு காதல் தேவையான்னு சொல்லிட்டு பெற்றவங்க வந்து சொல்லியிருக்கலாம், ரெண்டு சைடுமே வந்து சொல்லியிருக்கலாம்.
நான்
புரியுதுங்களா? அப்படின்னு சொல்லும்போது இது காதலன் காதலி அப்படின்றது எங்க வருது? ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதாவது அந்த பொண்ணு வந்து தன்னுடைய காதலன் அப்படின்னு தான் அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு.
என் காதலை காப்பாற்ற தான் சொல்லி கேட்டிருக்கேன் அதுதான்.
அப்படின்னு தான் வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. காதலன் காதலியை தேடி போ போயிருக்காரு அவரு. போயிட்டு இந்த பொண்ணை வந்து பிளேடால வந்து ரெண்டு பேரும் வந்து சூசைட் பண்ணணுன்ற ஒரு முடிவோட வந்து போயிருக்கிற மாதிரி தெரியுது. பிளேடால அறுத்துட்டு அவர் தூக்கு மாட்டிக்கிட்டாரு.
ம்.
அப்புறம் இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நினைவு தெரிஞ்சு சத்தம் போட்டு பக்கத்து பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்து வருது.
ம். ம்.
இவங்க பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் போய் பார்க்கும்போது அதுக்குள்ளேயே வந்து அவன் உயிர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணை மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த பொண்ணு வந்து இப்போ பொழைச்சிட்டு இருந்திருக்கு.
ம்.
பொழைச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கேஸ் ஆகி போலீஸ் வந்து விசாரணை செய்யும்போது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி போலீஸ் வந்து விசாரணை செய்யும்போது போலீஸ் விசாரணையில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணோம், எங்கள் ரெண்டு பேருடைய பெற்றோர்கள் வந்து இதை வந்து ஏற்றுக்கல அப்படின்றது தான் அந்த பொண்ணு வந்து இப்போ சொல்லப்பட்டிருக்கிறதா நமக்கு தகவல்கள் வந்து வருது.
ம்.
ஒரு பக்கம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற வயசுல காதல் தேவையான்னு கூட கேட்டிருக்கலாம்
ஆமா.
பெற்றவங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அது இந்த பொண்ணுக்கு வந்து தவறாக தெரிஞ்சிருக்கலாம்.
ம். இப்பவே போயிட்டு உயிரை மாச்சிக்கிற அளவுக்கு ஒரு அவசரமும் இல்லையே.
அளவுக்கு வந்து ஒன்றும் அவசியம் இல்லை.
பொறுமையா வெயிட் பண்ணியிருக்கலாம் படிச்சு முடிக்க.
அந்த அளவுக்கு வந்து என்ன, அதாவது எடுக்கிற முடிவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவசரத்துல எடுக்கிற முடிவுகள், ஆத்திரத்துல எடுக்கிற முடிவு என்னைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்காது.
ம்.
அதாவது ஒன்று, படி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இருக்கா, படிச்சுட்டு இருக்கேன் இந்த பொண்ணு. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து காலேஜ் வந்து ப படிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ காதல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் வெயிட் பண்ணுறவங்கலாம் இருக்காங்க, அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுறவங்க இருக்காங்க, இருபது வருஷம் வெயிட் பண்ணுறவங்கலாம் இருக்காங்க.
வயசு
இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொலைகள் வந்து பார்த்தீங்க இன்னைக்கு வந்து இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முடிவு வந்து டிசைட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி வந்து தகவல்கள் வந்து வருது.
ரெண்டு பேருமே செத்துடலாம்.
ஆனால் வந்து இது போலீஸ் விசாரணையில தான் உண்மை என்னன்றது நமக்கு வந்து தெரியும்.
ம்.
என்ன நடந்திருக்கு அங்கே, யார் வந்து இதில் வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே முழுமையான விசாரணை தெரியல.
இப்போ ஒருவேளை அந்த பொண்ணே கொலை பண்ணிருக்கலாம் சொல்றீங்களா? ம்.
என்ன நடந்திருக்குன்னு நமக்கு இன்னும் தெரியல. ஏன்னா இன்னும் தகவல் வந்து என்ன, ப்ளஸ் டூ படித்த பொண்ணு ஒரு பையனை வந்து லவ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
லவ் பண்ணி காதலன் வந்து காதலியை தேடி போயிருக்கான். இவங்க ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க,
ம். தேடி அந்த பொண்ணு வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா அப்பாலாம் வேலைக்கு போன நேரமா பார்த்து.
ரெண்டு மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. யார் வந்து இவங்களே எடுத்த முடிவா, இல்லை யாருன்னா கொலை பண்ணாங்களா, இல்லை இதுக்கு வந்து யாராவது வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் விசாரணை தான் வந்து தெரிய வரும்.
ம்.
இப்போ இவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து எடுத்துக்கொள்ள முடியாது.
ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதல் என்னன்னா என்னன்னே தெரியல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அதில் எல்லாருமே பொறுப்பு.
ம்.
ஒரு ஸ்கூல் பசங்க வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கு வந்து என்ன காரணம்?
ம்.
ஸ்கூல் பசங்க வந்து ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, ரெண்டு பேருடைய காதல் பெருசுன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் வந்து தெரிவிக்கிறது தான், சினிமாக்கள் வந்து பண்றது.
ம். அப்போ
காதல்னு சொல்லிட்டு ஒரு படமே வந்திருக்கு இல்ல? ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு என்ன காதல் என்னன்னு தெரியும் அவங்களுக்கு? காதல்
அந்த மாதிரி படங்களை பார்த்து தான் கெட்டு போறாங்கன்னு சொல்றது.
தெரியுமா? படங்கள் படங்கள் மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கு. படங்கள், இன்னைக்கு சோசியல் மீடியா, தப்பு தப்பான ஒரு விஷயங்கள், அதுல வந்து என்னன்னே தெரியாம அதுல போய் சிக்கிக்கிறாங்க, விட்டில் பூச்சிகள் மாதிரி.
ம். தவறான உதாரணங்களை வந்து இந்த சமூகம் முன்வைக்குதுன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றேன்.
சமூகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நல்ல விஷயங்கள். இன்னைக்கு அதே படத்துல கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு சில படங்கள் வந்து ஒரு சில படங்கள் வந்து பெரிய தாக்கங்களை ஏற்படுத்துது.
ம். ஏன்னா இந்த சமூகத்துல வந்து நம்ம சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. நம்ம படிப்பு, தொழில்னு எத்தனையோ இருக்கு.
ஆஹ்
இந்த காதலை மட்டுமே மிஸ் பண்ணி அதுலயே அப்படியே டவுன் ஆயிடுறாங்க எல்லாருமே. அதை தாண்டி வெளியே வர முடியல இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸால. ஒரு பிரேக்கப் ஆச்சுனாலே அதுல இருந்து மூவ் ஆன் ஆக முடியாம அதுலயே பல தப்பு, இந்த குடிக்கிறதா இருக்கட்டும், கெட்ட பழக்கங்கள், அதுலயே நிறைய இப்ப அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்கள் வந்து நிறைய இருக்காங்க நம்ம சமூகம்.
இப்ப நல்ல அதுதான் சொல்றேன். அதாவது வந்து நம்ம எடுக்கிற முடிவு தப்பா இருந்திருக்கும், அதுல வந்து தப்பா போயிடுது.
ம்.
ஏன்னா அதான் மெச்சூரிட்டி வேணுமா, ஒரு அனுபவம் தேவை. அனுபவம் இல்லாத ஒரு விஷயம் காதல். காதல் வருது. அது அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெற்றவங்க, பெரியவங்க, சமூகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றதுக்கு ஆள் இருந்தாங்க. இன்னைக்கு சொல்றதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எதை பேசினாலும் வந்து தான் நியாயப்படுத்தி பேசிக்கிறாங்க, எதை செஞ்சாலும் நியாயப்படுத்தி பேசிக்கிறாங்க.
ம்.
கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு உயிர்கள் போவதுதான் மிச்சம்.
அந்த ரெண்டு உயிரை சார்ந்தவர்களும் இப்ப வந்து அந்த துக்கத்துல இருந்து மீள முடியாம
எவ்வளோ கஷ்டம். அதாவது ஒரு செகண்ட் வந்து இப்போ அந்த பொண்ணும் அந்த பையனும், அம்மா அந்த பொண்ணே யோசிச்சு பார்த்துருக்கலாம், இல்லை அந்த பொண் பையனே யோசிச்சு பார்த்துருக்கலாம். அது பையனாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்கள எவ்வளோ ஆசை ஆசையாக அவங்க பெற்றவங்க வந்து முதல்ல வந்து கருவில் இருந்து சுமந்துட்டு பாதுகாத்து உங்களை பெற்று வளர்த்து உங்களை வந்து ஆளாக்கி உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுடைய அவங்களுடைய கண்ணுமை மாதிரி உங்களை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து உங்களுக்கு படிப்பு செலவுகள் கொடுத்து உங்களுடைய ட்ரெஸ்ஸு கொடுத்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே உங்களை பார்த்து பார்த்து செஞ்சு அந்த பெற்றவங்களுக்கு உண்டான மரியாதையை நீங்கள் கொடுக்கலையே, அதெல்லாம் வந்து உங்களுக்கு மறைஞ்சு போச்சு. மறைஞ்சு போயிட்டு காதலுக்காக நாங்கள் வந்து தூக்கு மாட்டிட்டு சாகுறோம், காதலுக்காக வந்து நாங்கள் வந்து என்னது தண்ணி அடிக்கிறோம், அதுக்காக நான் தாடி வச்சுக்கிறேன், அது மட்டுமா உலகம்?
தனி அதாவது தவறான விழிப்புணர்வு, சரியான பாதையில சரியான விழிப்புணர்வு இருந்தா இந்த கால யங்ஸ்டர்ஸ் வந்து அதுல இருந்து மீண்டு வருவாங்க.
ஏன்னா இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணுமா, பெத்தவங்கள யோசிச்சு பார்க்கணும்.
ரெண்டு யாராக இருந்தாலும் சரி, பெற்றவங்கள யோசிச்சு பார்க்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வளர்க்குறாங்க, நமக்கு ஒன்றுமே தெரியாத ஒரு விஷயத்தை வந்து எடுக்கிறாங்க. அப்போ பொறுமையாக இருங்க, சொல்கிறத கேளுங்க, வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி நிறைய காதல் அன்னைக்கும் நல்ல நல்ல காதல்கள் எல்லாமே இருக்கு. வெயிட் பண்ணுறாங்க, பெற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பெற்றவங்களுடைய சம்மதத்தோட திருமணம் நடக்குது. எத்தனை கல்யாணங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்க?
அதாவது காதலை வந்து கலவரமாக்காம காவியமாக்கணும், அதுக்கான வழிமுறைகளை நம்ம பண்ணணுன்றது பொறுத்திருந்து பார்ப்போம்.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி.
நன்றி சார்.
பார்ப்போம். நன்றி.